ஏன் நான் அதை கேட்குறேன்னா, 2026 இங்க ஒரு மாற்று கூட்டணி அரசை அமைப்போம்னு திரு அண்ணாமலையும் திரு அன்புமணி அவர்களும் சொன்னாங்க. கூட்டணி ஆட்சி அமைப்போம் எங்கள் தலைமையிலன்னாங்க. ஆனா நீங்க வந்து இப்போ இருக்குது ஆனா இருக்காது அப்படின்னு சொல்றது.
நாங்கள் இப்போ தெளிவாக தான் எங்கள் கொள்கையில் கரெக்டாக தான் இருக்கும். கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அது அதிமுக கூட கூட்டணி வச்சு கூட அமைக்கலாம். ஒத்தை கருத்து என்பது ஒண்ணுதான். ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு திமுக வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க.
ஓகே, எஸ், அதுதான் திரு ஜென்ராம் சொன்னாரு.
திமுக அமைச்சிருக்கிற கூட்டணி ஒன்னே ஒரு கருத்து தான்.
ஓகே,
அவங்க கொள்கை ரீதியாலாம் எந்த கொள்கையும் அவங்களுக்கு வந்து உடன்பாடுடைய கொள்கையெல்லாம் கிடையாது. பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, இதை தாண்டி அதுதான் ஒத்தை கருத்து.
அது பிரதான கொள்கை இல்ல, அது பிரதான எதிர்ப்பு. ஆமா, சரி, ஆமா, அந்த இடத்துல திமுக எதிர்ப்புங்கிறதுல நீங்களும் இருக்கீங்க, பிஜேபி இருக்கிறாங்க.
அது கொள்கை அல்ல, கருத்து. அவங்க பிஜேபி எதிர்த்தா இதுக்கு முன்னாடி அவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்திருக்கிறாங்க.
ஓகே, சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
கொள்கை ரீதியாக வந்து அவங்க இல்ல, ஒரே கருத்து மோடியாரை எதிர்க்கிறது. இதை வச்சுதான் அவங்க வந்து இன்டாக்டா இருக்காங்க. இப்ப அந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் இந்த ஊழல் அரசை எதிர்க்க வேண்டும் என்று எடப்பாடியார் சொல்றார்.
சரி,
அது ஒரு அழைப்பா தான் வந்து எல்லாரையும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. தொடர்பு இல்லைனாலும் ஒரு அரசியல் கட்சியா இந்த நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க கணேஷ்? நான் உங்களோட கேள்விக்கு வரேன் ஸ்பெசிஃபிக்கா.
இது ஆமா, எடப்பாடியார் அவர் சொல்றதை வச்சு கேட்குறீங்களா? அதை பொறுத்த வரைக்கும் அவர்
ஆமா, ஏன்னா பாமகவோட தொடர்புடையதான கேள்விங்கிறதுலாம் நான் அதை கேட்குறேன்.
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை எங்க ஸ்டாண்ட்ல நாங்கள் கிளியரா இருக்கோம். நாங்கள் வந்து இப்போதுக்கு நாங்கள் எந்த முடிவும் எடுக்கிறது இல்லை.
என்ன உங்க ஸ்டாண்ட்?
நாங்கள் இப்போ இல்லை, தொடர்ச்சியாகவே பார்த்தீங்கன்னா தேர்தல் காலத்தில்
இல்லை, இப்போ நீங்க என்டிஏல பார்ட்னரா இருக்கீங்க, தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி அப்படிங்கிறது தானே இப்போ நிலைப்பாடு.
தொடர்ந்துட்டு இருக்கு இப்போதைக்கு.
ஆமா, தொடர்பு. சரி
அது நாங்கள் இப்போ இல்லை, தொடர்ச்சியாக எங்களுடைய அரசியல் பயணத்தை பார்த்தீங்கன்னா எங்களோட முடிவுகள் நாங்கள் தேர்தல் காலத்தில் தான் எடுப்போம்.
சரி, ஆமா,
இவ்வளோ நாளாக நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், எங்களை எல்லாம் கூட்டணி மாறுறீங்க, தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறுறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தவங்க நாங்கள் சொன்ன கருத்தை பெருசாக எடுத்துக்காதவங்க இன்னைக்கு நாங்கள் சொன்ன கருத்தை உரத்த குரல்ல ஒரு எடப்பாடியாரே பேசுறாரு.
ம் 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 ம்
ஏன்னா கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் முடிவாகிறது தான்.
ஒத்த கருத்துள்ள கட்சிகள். ஓகே,
கொள்கை ரீதியான கூட்டணி என்பது எப்போதுமே அமைவதில்லை. கொள்கை ரீதியாக எப்பவுமே எங்கேயுமே கூட்டணி அமையாது.
சரி, ம்
தேர்தல் காலத்தில் போடப்படுகின்ற ஒரு ஒப்பந்தம் தான் அது, அந்த தேர்தலுக்கானதுன்றதை இன்னைக்கு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்துருச்சு. இதை தான் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வரோம்.
ஓகே, சரி,
தேர்தல் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய செயல்பாட்டில் நாங்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலுமே எங்களுடைய கொள்கை ரீதியான நகர்வுகளில் சரியாக தான் போயிட்டு இருப்போம்.
ஓகே ஓகே.
கூட்டணி என்பது தேர்தல் வரும்போது வருகின்ற காலத்தில் எங்களுடைய பலத்திற்கு ஏற்பவாறு இருக்கக்கூடிய அங்கீகாரத்துக்கு எங்கே அங்கீகரிக்கப்படுகிறார்களோ, எங்கே எங்களுக்கு சரியா இருக்கும் நாங்கள் நடிக்கிறோமோ, எங்க
இல்லை, தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும், தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணிகள் அமையும் என்றாலும் கூட அதுல இடங்கள் மட்டும்தான் பிரதானமா இருக்குமா அந்த கூட்டணிக்கு?
100% எங்களுடைய எதிர்காலம் எங்கே இருக்கு, எங்களுக்கான வாய்ப்பு எங்க இருக்குன்றதை நாங்கள் எங்களுடைய பொதுக்குழு
நான் அதெல்லாம் மறுக்கல. அதிகாரத்துல எவ்வளவு இடம் பெறணுங்கிறது தான் தேர்தல் அரசியலே மாற்றுக்கிறது.
அவ்வளவுதான்.
ஆனா அதுதான் பிரதானம்னா யாரோடையும் கூட்டணி வைக்க முடியுமா? அப்படியும் இல்லையா? உங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்ல, இல்லையா? அதுவும் கிடையாதா?
நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் சொல்றோம், நாங்கள் எங்களை நம்பி தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம்.
ஓகே ஓகே,
எங்களுடைய பலத்தை வலுப்படுத்துறதுக்கு எங்களால தான் சாதிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நாங்கள் போறோம். ஏன்னா நாங்கள் பல கொள்கைகளை பல அரசியல் களங்கள்ல நிரூபிச்சு காமிச்சிருக்கிறோம். இப்போ 2004 பீரியட்ல இருந்து நாங்கள் அமைச்சரவையில் இருந்தோம்.
ஓகே,
அதுக்கு முன்னாடி அமைச்சரவையில் இருந்த போதும் ரயில்வே துறையில நாங்கள் எண்ணற்ற சாதனைகளை பண்ணோம்.
சரி,
எங்களை நம்பி நாங்கள் பண்ணோம்.
ஓகே,
எங்களால் வலுவாக இருக்கும்போது எங்களால் பல விஷயங்களை செய்ய முடியுது.
ரைட், ஓகே,
இப்போ ஓபிசி ரிசர்வேஷனாக இருந்தாலும் யூபிஏ 1ல நாங்கள் வலுவாக இருக்கும்போது எங்களால் கொண்டு வர முடியுது.
சரி, ஓகே
அதுக்கு அடுத்ததுல நாங்கள் இருக்கும்போது எங்களை எவ்வளவுதான் நாங்கள் உரத்த குரல்ல மனு கொடுத்தாலும் 10 அம்ச கோரிக்கையின் அடிப்படையில் சேர்த்தாலும் எங்களுடைய பலம் இல்லாத பொழுது எங்களால் சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் போறோம்.
ஓகே. இல்ல, இதுல ஒரு முரண் பாக்குறீங்களா? இப்ப நாங்க தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் இருக்கிறோம், ஆனா கூட்டணியே தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்வோம் அப்படிங்கிறது ரொம்ப முரணா இல்ல? அப்ப அந்த கூட்டணிக்கு நாம வந்து கூட்டணிக்கு இப்ப ஓப்பனா சொல்றீங்களே, அப்ப நான் உன்னோட இப்பதான் இருக்கிறேன், ஆனா நாளை இருப்பனான்னு தெரியாது, தேர்தலுக்கு இருப்பனான்னு தெரியாதுன்னு சொல்றது ஏன் நான் அதை கேட்கிறேன்னா, 2026 இங்க ஒரு மாற்று கூட்டணி அரசை அமைப்போம்னு திரு அண்ணாமலையும் திரு அன்புமணி அவர்களும் சொன்னாங்க.
எதார்த்த நாங்க இவங்க இந்த கூட்டணியே
கூட்டணி ஆட்சி அமைப்போம் எங்கள் தலைமையிலன்னாங்க. ஆனா நீங்க வந்து இப்ப இருக்குது ஆனா இருக்காது அப்படின்னு சொல்றது.
நாங்க இப்போ தெளிவாக தான் எங்க கொள்கையில கரெக்டாக தான் இருக்கும். கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அது அதிமுக கூட கூட்டணி வச்சு கூட அமைக்கலாம், அமைக்க முடியாதுன்றதெல்லாம் நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது.
ஓகே ஓகே, அதான் ஓகே ரைட்.
எங்கள் கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய பொதுக்குழு கூடி தேர்தல் நேரத்தில் முடிவெடும். ஏன்னா தேர்தல் முடிவுகள் இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பலம் தேவைப்படும் போது
இப்ப அதை தான் டாக்டர் மென்ஷன் பண்றாரா? பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் அது தேர்தலோட கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கா, கூட்டணிகள்ல கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கா?
அவரே தெளிவா இல்லை, அவர் போட்டதுல எந்த ஒரு அரசியலும் இல்லை. என்னுடைய செயல்பாடின் மூலமாக நான் போடுறேன், நான் படித்த வரிகளில் பிடித்த வரிகள் என்ற வகையில் வந்து நான் போட்டிருக்கிறேன்ற ஒரு வகையில தான் அவர் தெளிவாகவே அவரே தெளிவுபடுத்திட்டார்.
இல்ல, அவர் சொல்றாரு சார், அரசியல்ல இல்ல மருத்துவரை 30 ஆண்டுகளாக பார்க்கக்கூடிய ஒன்ற அடிப்படையில கூட சொல்றேன், எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு வாக்கியமும் காரண காரியங்கள் இல்லாமல் வராதுங்கும் போது அதுல யாருக்கு என்ன செய்தி சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
அவரே தெளிவுபடுத்திட்டாரு. இப்ப அவரே தானே தெளிவுபடுத்திட்டாரு. தேர்தல் என்பது தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது எங்களுடைய பொதுக்குழு கூடி நிர்வாக குழு கூடி முடிவெடுக்கும்னு அவரே தான் சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
எங்களுடைய நிலைப்பாடு இதுதான், நாங்க வலுவாக இருக்கணும், எங்களுடைய ஆட்சி எங்க
இல்ல இப்ப அப்ப அதுதான் நீங்க சொன்ன பிறகு அதிமுக இருந்து இப்படி ஒரு பதில் வருகிறதான்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஒத்த கருத்துடையவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்ன்றாரு. நீங்க பிஜேபியில் இருந்தாலும் நீங்க அதிமுக கூட்டணிக்கு வருவீங்கன்னு அதிமுக நம்பக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, அதற்கான வாய்ப்பை நீங்க உருவாக்கி இருக்கீங்களான்னு
கோவில்ல அரங்கத்துல பல்வேறு பேர் பல்வேறு கருத்துக்களை சொன்னாரு. ஏன் இன்னொரு கருத்து கூட இருக்கக்கூடாது?
சொல்லுங்க.
பிஜேபியும் சேர்ந்து கூட வரலாம், வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம்.
சொல்லுங்க. நான் சார் எதுவுமே நடக்கல சார், அதான் தமிழ்மணி சார் சொன்னாரு.
சொல்ல அவரு சொல்றாருங்க, நான் சொல்றது ஒரு யூகத்தின் அடிப்படையில் என்னுடைய கருத்தா நான் சொல்றேன்.
ஓகே ஓகே எஸ், அதுதான் திரு ஜென்ராம் சொன்னாரு.
இருக்கலாம்ன்ற ஒத்தை கருத்து என்பது ஒண்ணுதான். ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு திமுக வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. திமுக அமைச்சிருக்கிற கூட்டணி ஒன்னே ஒரு கருத்து தான்.
ஓகே,
அவங்க கொள்கை ரீதியாலாம் எந்த கொள்கையும் அவங்களுக்கு வந்து உடன்பாடுடைய கொள்கையெல்லாம் கிடையாது. பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, இதை தாண்டி தாண்டி அதுதான் அதுதான் ஒத்தை கருத்து.
அது பிரதான கொள்கை இல்ல, அது பிரதான எதிர்ப்பு. ஆமா சரி, ஆமா, அந்த இடத்துல திமுக எதிர்ப்புங்கிறதுல நீங்கள் இருக்கீங்க, பிஜேபி இருக்கிறாங்க.
அது கொள்கை அல்ல, கருத்து. அவங்க பிஜேபி எதிர்த்தா இதுக்கு முன்னாடி அவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்திருக்கிறாங்க.
ஓகே சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
கொள்கை ரீதியாக வந்து அவங்க இல்ல, ஒரே கருத்து மோடியாரை எதிர்க்கிறது, இதை வச்சுதான் அவங்க வந்து இன்டாக்டா இருக்காங்க. இப்ப அந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டுல இந்த ஊழல் அரசை எதிர்க்க வேண்டும் என்று எடப்பாடியார் சொல்றார்.
சரி,
அது ஒரு அழைப்பா தான் வந்து எல்லாரையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த அழைப்பை ஏற்று யார் யாரெல்லாம் வருவாங்க என்பதெல்லாம் இந்த வருங்காலங்கள்ல தான் உங்களுக்கு நகர்வுகள்ல தெரியும்.
ஓகே ஓகே. அது வந்து ஒரு திசை தெரியாம சொன்னதோ அல்லது திட்டம் இல்லாமல் இருக்கிறாங்களோங்கிறதோ பார்க்க முடியாது. நீங்க சொல்றதுல வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
எந்த ஒரு அரசியல் தலைவரும் அப்படி செய்ய மாட்டாங்க, எடப்பாடியாரும் அப்படி செய்ய மாட்டாருன்றதான் எங்களுடைய நம்பிக்கையாக இருந்தவர்.
கரெக்ட். ஒரு முதலமைச்சராக இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு.
அவருடைய அனுபவமும் இருக்கு. அவர் ஒரு வார்த்தைக்கு பின்னாடி அர்த்தங்கள் இருக்கும், பல அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்றதும்.
அப்ப ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அதுல வந்து அர்த்தம் இல்லாம சொல்லியிருக்க முடியாது. ஒன்றை அவர் கடந்து போயிருக்க முடியாது. 3 முறை சொன்ன பிறகு அவர் அதை கடந்து போறாருன்னா அதுல வேற அர்த்தங்கள் இருக்கலாம்.
கதவை திறக்கிறது மூடுறதுன்ற வேலையெல்லாம் இல்லைன்னு சொல்றாரு அவர்.
ஆமா,
அப்ப Every option is keeping it open. இன்னும் 15 மாதங்கள்ல
But ஆனா ஜெயக்குமார் வந்து காலையில மறுக்கிறார், ஒட்டுமில்லை உறவும் இல்லைங்கிறார்.
அரசியல்ல எல்லாமே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கருத்துக்கள் மாறதாங்க செய்யும். வருங்காலங்களை பார்க்க தானே போறீங்க. அவங்களே எத்தனையோ கருத்துக்களை மாற்றிக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு காலத்துல பார்க்க தான் போறீங்க.
ஓகே,
அதான் அரசியல் என்பது. ஒத்த கருத்து வரும் இல்லைங்களா?
ஓ, யார் சொல்றாங்கிறதும் அர்த்தம் இருக்கு அதுல.
அடுத்த கட்டத்தில் இப்ப அதே ஜெயக்குமார் மாத்தி கூட பேசலாம் இல்லையா?
பொதுச்செயலாளர் என்ன சொல்றாருங்கிறது வேற, இது வேற.
இந்த இதுக்கு இந்த கூட்டணியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம்னு அவரே கூட வெளியில வந்து பேட்டி வரக்கூடிய காலங்களும் வரலாம். இதுதான் அரசியல், யதார்த்தமான ஒரு விஷயம்.
இந்த களம் இருக்கு, காலம் இருக்குங்கிறீங்க.
காலம் இருக்கு, களம் இருக்கு, அதுதான் சொல்லணும்.
சரி, பேசுவோம்.